V globe ads நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதாவது சின்னதாக வீடு கட்டியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து காலி இடமும் இருக்குங்க. மொத்த அளவு வந்து 40க்கு 45, South Facing, தெற்கு பார்த்த மாதிரி இருக்குது. அந்த வீடு பார்த்தீங்கன்னா சின்னதாக தாங்க இருக்குது. ஆனால் வீட்டுக்கு வந்து அவங்க மதிப்பு போடல, காலி இடத்துக்கு மட்டும்தான் மதிப்பு போட்டிருக்காங்க. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. மொத்த அளவு வந்து 40க்கு 45ங்க. பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15க்கு 45 கட்டியிருக்காங்க. பக்கத்தில் காலி இடம் வந்து 25க்கு 45 இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் போர்வெல் போட்டிருக்காங்க. அதாவது இங்கே ஒன்று போட்டிருக்காங்க, அதே மாதிரி என்ட்ரன்ஸில் ஒன்று போட்டிருக்காங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து லிவிங் ஹாலு, சின்னதாக ஒரு பெட்ரூம் இருக்குது, ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. ஒரு மீடியமான ஃபேமிலி வந்து தங்கிக்கலாம். இந்த இடம் வாங்கிட்ட பின்னாடி ஃபுல்லாக இடிச்சிட்டு கூட உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். புதுசாக கூட பில்டிங் கட்டிக்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மீடியமான ஃபேமிலி தங்கிக்கலாங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Tiruvannamalai சென்னை ரோடு. சென்னை ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் டிஸ்டன்ஸ் தான் வரும். அதாவது பைபாஸ் தாண்டி வராதுங்க, பைபாஸ்க்குள்ளேயே வரும். அவுட்டர் பைபாஸுக்கு உள்ளே தாங்க இருக்குது. சிட்டி லிமிட்டில் வருதுங்க. மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து பாருங்கள். ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கில் தாங்க கொடுப்பாங்க. மொத்த அளவு வந்து 40க்கு 45. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கிட்ட பின்னாடி பெருசாக வீடு கட்டிட்டு பக்கத்தில் வந்து கார்டனுக்கான ஸ்பேஸும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அந்தளவுக்கு இடம் வந்து ரொம்ப பெருசாக தாங்க இருக்குது. உங்கள் ப்ராப்பர்ட்டி எது சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு Tiruvannamalai சர்க்கிளில் 9 ரோட்லையுமே வீடு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட 50க்கு மேற்பட்ட வீடுகள் வந்து ரெடியாக இருக்குங்க சேல்ஸுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு இந்த சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.